மியன்மாருக்கு செல்லும் இலங்கை மருத்துவ குழு கொழும்பில் பாதுகாப்பு பணியில் 6000 காவல்துறையினர். ஷம்மி சில்வா ஸ்ரீலங்காவின் கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக மீண்டும் தெரிவு. இன்று முதல் முட்டைகளுக்கு வட்வரி விதிப்பு. சமூக வலைதளங்களில் பெற்றோர்கள் அடிமையாகுவதால் பிள்ளைகள் தனிமையில். மியன்மார் நிலநடுக்கம் 2,056 பேர் பலி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். மியன்மாரில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு மருத்துவ உதவி வழங்குவதற்காக இலங்கை மருத்துவ குழு ஒன்றை மியன்மாருக்கு அனுப்புவதற்கு தயாராக உள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. மியன்மார் அரசாங்கம் தேவையான அனுமதியை வழங்கியவுடன் அனர்த்த மீட்புப் பணிகளில் அனுபவமிக்க விசேட மருத்துவர்கள் மற்றும் தாதியர்கள் உள்ளடங்கிய மருத்துவ நிபுணர்கள் குழு ஒன்று தயாராக இருப்பதாக சுகாதார அமைச்சர் வைத்திய நலிந்த ஜேதிச தெரிவித்தார். களுத்துறையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். மேலும் மியன்மாருக்கு அத்தியாவசிய மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் தேவையான பொருட்களை வழங்க அரசாங்கம் தீவிரமாக செயற்பட்டு வருகிறது. மேலதிகமாக விசேட மருத்துவ குழு ஒன்றை நாங்கள் நியமித்துள்ளோம் என்றும் சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கொழும்பில் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்காக சுமார் 6000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் கூறியுள்ளனர். மேலதிகமாக இலங்கை ராணுவம் மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் ஆகியவற்றின் பணியாளர்களும் பாதுகாப்பை பராமரிப்பதில் உதவுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். ராணுவம் வீதி தடுப்பு பணிகளில் கவனம் செலுத்தும் அதே நேரத்தில் காவல்துறையினர் சிவில் உடையில் நிறுத்தப்பட்டு பாதுகாப்பு பணிகளுக்காக ஆயுதம் ஏந்தியிருப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளனர். முக்கியமான தகவல்களை சேகரிக்க புலனாய்வு அதிகாரிகளும் களத்தில் இருப்பார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக ஷம்மி சில்வா மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தின் 2025-2027 வருடத்துக்கான அதிகாரிகளை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று கொழும்பில் நடைபெற்றது. அதற்கமைய ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவராக ஷம்மி சில்வா தொடர்ந்து 4வது முறையாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இன்றைய தினம் 1ஆம் தேதி முதல் முட்டைகளுக்கு 18% வட்வரி விதிக்கப்படும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டைகளுக்கு வட்வரி அமுல்படுத்தப்பட்டாலும் முட்டைகளின் விலையில் எவ்வித அதிகரிப்பும் இருக்காது என சங்கத்தின் செயலாளர் கூறியுள்ளார். வரலாற்றில் முட்டைகளுக்கு வட்வரி அமுல்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை என்றும் அவர் கூறியுள்ளார். முட்டைகள் மீது வட்வரியை அமுல்படுத்துவது நியாயமற்றதென்றும் முட்டை தொழிலின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என்றும் சங்கத்தின் செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பெற்றோர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி டிஜிட்டல் உலகில் உலாவுவதால் பிள்ளைகள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் சுகாதாரம் மற்றும் போசாக்கு பிரிவினுடைய பணிப்பாளர் கங்கா தில்ஹானி இதனை தெரிவித்தார். பல பெற்றோர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி டிஜிட்டல் திரைகளுக்கு அடிமையாகியுள்ளதால் இந்த நேரத்தில் தங்கள் பிள்ளைகளின் வீட்டு பாடங்களையும் படிப்பையும் புறக்கணித்து விடுவதாக கூறியுள்ளார். இதேவேளை தனிமையில் வாழும் பெண் பிள்ளைகளின் சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 2056ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 3900க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். 270 பேரை இன்னும் காணவில்லை என அந்நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. மியன்மாரில் கடந்த வெள்ளிக்கிழமை ரிக்டர் அளவில் 7.7ஆக கடுமையான நில அதிர்வு ஏற்பட்டது. இதன் காரணமாக மண்டேலா நகரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் கட்டடங்கள் இடிந்து விழுந்ததில் ஏராளமானோர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இடிபாட்டில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் தற்பொழுது அந்த பணிகள் குறைவாக நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாக இருக்கும் என கருதப்படுகிறது. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.